அமெரிக்காவில் இனப்பிரிவினை தலை தூக்கியிருந்த காலத்தில் மரியன் என்ற நீக்ரோ பெண் இசை கற்றுக்கொள்ள விரும்பினாள். வெள்ளையர்கள் கருப்பர்கள் உயர்வதை விரும்ப மாட்டார்கள். ஆகவே இவள் கற்றுக்கொள்வதோ புகழ் பெறுவதோ சாத்தியமற்றது. ஆனால் மரியனுடைய தாயார் தேவன் மேல் நம்பிக்கை வைக்கும்படி சொல்லி உற்சாகப்படுத்தினார்கள். ஒரு வெள்ளைக்கார இசைக்கலைஞருடைய கண்களில் தேவன் கிருபை கிடைக்கச் செய்தார். இசையை கசடறக் கற்று முதன்முறையாக அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன் முன் அரங்கேற்றம் செய்தாள். அன்று அதைக் காண வந்திருந்த எழுபத்தைந்தாயிரம் பேரும் கண்ணீர் மல்க கரம் தட்டி அவளை பாராட்டினார்கள். தேவனால் கூடாதது ஒன்றுமில்லை அல்லவா? சங்கீதம் எழுபத்தைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் தேவனே ஒருவனை உயர்த்துகிறார் என்று சொல்லியிருக்கிறது. இதற்கு யோசேப்பு, தாவீது, யோசுவா, சாமுவேல், சாலோமோன், தானியேல் போன்றவர்கள் சாட்சிகளாயிருக்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் பல போட்டிகள், பொறாமைகள், எதிர்ப்புகள் மத்தியில்தான் உயர்த்தப்பட்டார்கள். உதாரணமாக சாலோமோன் தாவீதின் மகனாயிருந்தாலும் அவனோடு உடன்பிறந்த அப்சலோம், அம்னோன், அதோனியா போன்றவர்களோடு அவனுக்குப் போராட்டம் இருந்தது. ஆனாலும் தேவன் சரியான நேரத்தில் மற்றவர்களைத் தள்ளி சாலோமோனை உயர்த்தினார். நீங்களோ அல்லது உங்கள் பிள்ளைகளோ உயர வேண்டும் என்ற எண்ணமுடையவரா? சூழ்நிலைகளை பார்க்காதிருங்கள், தேவனை நம்புங்கள். சங்கீதம் எழுபத்தைந்து ஆறில் சொல்கிறது, கிழக்கிலும் மேற்கிலும் வனாந்திர திசையிலுமிருந்து ஜெயம் வராது. என்ன அர்த்தம்? நாம் எதிர்பார்க்கிற எந்த வழியிலும் உயர்வு வராது. தேவன் ஒரு மனிதனை உயர்த்துவதை வேறு யாரும் அறிய முடியாது. ஆகவே யாரும் தடுக்கவும் முடியாது. கர்த்தரை நம்புங்கள், அவர் உங்களை உயர்த்துவார்.